கண்ணுங்களா, எல்லாம் அது என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? வாங்க, அம்மா இன்னைக்கு கடைக்கு போகணுங்களா, சிவப்பு கலராக ஒரு கோஸ் பார்த்தனுங்க. சரி, அதை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு போடலான்னு வாங்கிட்டு வந்தனுங்க. அதுக்கு நல்லா கறி குழம்பாட்டம் இருக்கும்னு சொன்னாங்க. சரி, எப்படித்தான் இருக்குதுன்னு செஞ்சு பார்க்கலாமுன்னு வாங்கிட்டு வந்தனுங்க. நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சரிங்களா கண்ணு? வாங்க தங்கம். வணக்கம் தங்கங்களா.
கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணுங்களா. வெங்காயம் வணக்கறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றி சூடானது வெங்காயத்தை வணக்கிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுக்கிட்டே வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் செவக்க வணக்கி எடுத்துக்கலாங்க கண்ணு. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க கண்ணு. தக்காளி எடுத்து வச்சிருந்தோம்லங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க கண்ணு. தக்காளி சீக்கிரமாக வணங்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வணங்கிருங்க. சின்னதாக ஒரு கட்டி பூண்டு எடுத்து போட்டுக்கலாங்க கண்ணு. கூடவே இஞ்சி சேர்த்துக்கலாங்க கண்ணு. இது வந்துங்க சாம்பார் தூளுங்க, நான் வீட்லேயே அரைச்சி வச்சுக்குவேன். இது வந்து கறி மசாலா, இது நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிறேன். நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. இதையும் வந்து நம்ம எண்ணெயிலேயே சேர்த்து வணக்கி எடுத்துக்கலாம். இது கரம் மசாலுங்க. இதையும் நான் வீட்லேயே தான் செஞ்சு வச்சுருக்கேன். சீரகம், அதுக்கு தேவையானது பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. எடுத்து வச்சிருந்தோம்லங்கன்னு அந்த தேங்காயுமே இது கூடவே சேர்த்து இன்னும் கொஞ்சம் வணக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம ஆற வச்சு எடுத்து அரைச்சிட்டு அப்புறம் குழம்பு செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க கண்ணு. வெங்காயமெல்லாம் ஆறட்டுங்க கண்ணு. அதுங்காட்டி இந்த காயை அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து கண்ணு மொட்டைக்கோசுங்க, ஆனால் கலர் கோஸு. இது குழம்பு வச்சோம்னா கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க கண்ணு. சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு. நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்களேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த காயை அரிஞ்சுக்கலாங்களா?
குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை, ரொம்ப பெருசாக வேண்டாங்க கண்ணு, ஒரு சின்னதாக ஒரு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாங்க கண்ணு. நல்லா ஆறிடுச்சுங்க கண்ணு, அரைச்சி எடுத்துக்கலாங்க. கண்ணு இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க கண்ணு. குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. சட்டி காயட்டும், வடை சட்டி காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா காஞ்சது கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. நான் கடலெண்ணெய் தாங்க எண்ணெய் சேர்த்துறேன். கடலெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சுங்க கண்ணே, காய போட்டுக்கலாமுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கண்ணே மிளகுலையே கொஞ்சம் உப்பு போட்டுட்டோமுங்க, பத்தாது. அதனால இது காய்க்கு கொஞ்சோண்டு போட்டுக்கலாமுங்க. கண்ணே காய் வணங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்தோமில்லங்க மிளகு, அதையும் இதில் சேர்த்திக்கலாங்க. நமக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னோ அதை சேர்த்திக்கலாமுங்க கண்ணு. நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாமுங்க. நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கண்ணு இப்போ நம்ம பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாங்க. நான் போட்டிருக்கிறேன், பார்க்குறேன் உப்பு பத்துதான்னு பார்க்குறேன்னு எடுங்க. உப்பு சரியாக இருக்குதுங்க கண்ணு. நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
கண்ணு கொதிக்கட்டுமுங்க, கொஞ்ச நேரம் மூடி வச்சு போடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாமுங்களா கண்ணு? ஆடா ஆடா, சூப்பராக ஆகி போச்சு. போங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன்னு இருங்க. ஆடா ஆடா, தேவாமிர்த மாட்டம் இருக்குதுங்க கண்ணு. நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அம்மாக்கு கமெண்ட் பண்ணுங்க கண்ணு. இருங்க, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுடல, அப்போ தான் குழம்பு நல்லா இருக்குமுங்க. சூப்பராக ஆகி போச்சு போங்க. கறி குழம்பே வேண்டியதில்லைங்க, சூப்பராக இருக்குதுங்க கண்ணு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு.